ஹை ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோடில் பசுபதி வந்து காவேரியும் யமுனாவையும் கிண்டல் பண்ணுறாரு. காவேரி வந்து புத்திசாலி பொண்ணு, நிவின் இங்கே வரமாட்டா, வா வீட்டுக்கு போகலான்னு கூப்பிட்றா, நீ என்னடானா வருவேன்னு சொல்லிட்டு நின்றுட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு யமுனாவை வந்து கலாய்க்கிறாரு. காவேரி வந்து யமுனாவை வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. யமுனா வந்து சொல்கிறாங்க, இல்லைக்கா மாமா வரட்டும்னு சொல்கிறாங்க. பசுபதிக்கு வந்து ஃபோன் வருது விஜய் கிட்ட இருந்து, நீ எங்கடா இருக்க அப்படின்னு சொல்லிட்டு பசுபதி கேட்குறாரு. நிவினும் விஜயும் அந்த பிளேஸ்க்கு வராங்க. நிவினும் விஜயும் கார்ல பேசிட்டு வந்ததை வந்து காட்டுறாங்க. விஜய் வந்து உன்னை நான் கன்வின்ஸ் பண்ணிடலான்னு தான் நினச்சேன், இப்படி உன்னை மிரட்டி கல்யாணம் பண்ணணும்னு எனக்கு ஆசைலாம் கிடையாது, பட் உன்னால ஒரு பொண்ணு வந்து சஃபர் ஆகுறான்னு நினைக்கும் போது நீயே ஒத்துப்பேன்னு நினச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நிவின் வந்து ஆறுதல் சொல்கிறேன்ட்டு என்னை இரிட்டேட்டிங் பண்ணாதீங்க, நீங்கள் அமைதியாக வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. விஜய் வந்து யமுனா கிட்ட கேட்குறாங்க, உங்கள் அக்கா சொல்லியிருப்பாளே நான் நிவினை கூப்பிட்டு வரமாட்டேன்னு சொல்லிட்டு, ஒரு மாசமா என்னை டார்ச்சர் பண்ணான், என்ன ஏதுன்னு தெரியாமல் நான் நொந்து போயிருந்தேன், நேற்று நைட்டு தான் என்ன விஷயம்னு எனக்கு தெரிஞ்சுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. விஜய் வந்து காவேரி கிட்ட சொல்கிறாங்க, யமுனாவை டச்சப் பண்ணி கூப்பிட்டுவான்னு சொல்லிட்டு. காவேரியும் யமுனாவும் அந்த பிளேஸ்லேருந்து போயிடுறாங்க. பசுபதி வந்து நிவினை கேட்குறாங்க, உங்கள் அம்மா உயிரை விட உனக்கு இந்த கல்யாணம் தான் முக்கியமான்னு சொல்லிட்டு, எல்லாம் உன்னால தான் ஏன் அப்படின்னு சொல்லிட்டு நிவின் வந்து பசுபதியை திட்டுறாரு. உன் பையன் மட்டும் யமுனாவை கடத்தாமல் இருந்திருந்தா நான் யமுனாவை காப்பாத்துறேன்னு சொல்லிட்டு யமுனாவுக்கு வந்து என் மேலே ஃபீலிங்ஸ் வந்திருக்காது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. நீ மட்டும் காவேரி அவங்க அப்பாவை ஏமாத்துறதுன்னு இருந்திருந்தா காவேரி யாருமே சென்னைக்கு வந்திருக்க மாட்டாங்க, விஜய்ன்ற கேரக்டரே இந்த லைஃப்குள்ள வந்திருக்காது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. விஜய் வந்து பசுபதி கிட்ட சொல்கிறாங்க, தாய் மாமாவா என்ன கடமை செய்யணுமோ அது ஓரமாக நின்று செஞ்சுட்டு போய், ஏதாவது பிரச்சனை பண்ணணும்னு நினச்சா டிஷ்ஷும் டிஷ்ஷும் தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. Thank you.